Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நியூட்டனோட மூணாம் விதி என்ன சொல்லுதுன்னா, for every action there is an equal and opposite reaction. நம்ம லைஃப்பில் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்குமே ரியாக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது நம்ம பண்ணுற விஷயத்தை பொறுத்து இருக்கு. பாசிட்டிவாக பண்ணால் பாசிட்டிவாக கிடைக்கும், பட் நெகட்டிவாக பண்ணால் அதோட பேராபத்து எந்த மாதிரி முடியும் அப்படிங்கிறத நம்ம நிறைய வழக்கில் பார்த்துருக்கோம். நம்ம நாட்டில் காமனான இருக்க நிறைய பிரச்சனை என்ன அப்படின்னா, மாமியார் மருமகளுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அதுலேயும் மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துறதும், சில கேஸில் மருமகள் மாமியாரை கொடுமைப்படுத்துகிற எவ்வளவோ வழக்குகள் பார்த்துருக்கோம். இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி ஒரு மாமியார் மருமகளாக இருந்தால் இந்த கேஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுலேருந்து நம்ம பல விஷயங்கள் கற்றுக்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருஷம் லண்டன் அண்ட் பஞ்சாப் அப்படிங்கிற ரெண்டு ஊர்லேயும் நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ரீசெண்டாக நிறைய கேள்விப்பட்டிருப்போம், இந்தியாவில் நார்த் சைட்லேருந்து நிறைய பேர் போயிட்டு யூகேல, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக லண்டனில் செட்டில் ஆனதை பற்றி நம்ம நிறைய கேஸ்லையும் பார்த்துருக்கோம். ஈவன் நிறைய ஆர்டிகல்ஸ் கூட அதை பற்றி படிச்சிருக்கோம். ஈவன் சில பேர் பரம்பரை பரம்பரையாக அங்கேயே செட்டில் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி தான் சுர்ஜித் கார் அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை லண்டன்லேயே பிறந்து வளருது. அவங்க அம்மா அப்பா பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து லண்டன்ல செட்டில் ஆயிறாங்க. பட் அதுவும் அவங்களோட சொந்த ஊர் பஞ்சாப் அப்படிங்கிறதுனால அந்த ஊர் கலாச்சாரப்படியே தான் தன்னோட குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீ என்னதான் லண்டன் மாதிரி ஒரு ஊர்ல வந்து செட் ஆனா கூட நீ இருக்கிற உடுத்துற உடையும் இருக்கிற வாழ்க்கையும் நீ வாழ்ற அந்த வாழ்க்கை முறையும் நம்ம கலாச்சாரத்தை பின்பற்றி தான் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு கடுமையான சட்டத்திட்டம் இந்த சுர்ஜித் கார்ங்கிற பெண்ணோட வீட்டில் போடப்படுது. ஈவன் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புனதோட மேல் படிப்பு படிக்காமையே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு பதினாறு வயசு இருக்கும்போதே திருமண ஏற்பாடு நிகழுது. அதுவும் நம்ம அந்த பஞ்சாப் சைடு நிறைய பார்த்துருப்போம், சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. அதே கலாச்சாரம் தான் இவங்க லண்டன்ல வந்து செட்டில் ஆனா கூட அந்த பதினாறு வயசு குழந்தைக்கு திருமண ஏற்பாடு நடக்குது. அப்ப அந்த சுர்ஜித் கார் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல எனக்கு கல்யாணம் வேணாம், நான் படிக்கணும், நிறைய வேலைக்கு போகணும்னு சொல்றாங்க. பட் அவங்க அம்மா அப்பா இவங்களோட உரிமைகளை நசுக்கி பதினாறு வயசுலயே ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. சுக்தேவ் சிங் அப்படிங்கிற அதே பஞ்சாப் கண்ட்ரியை சேர்ந்த ஒரு நபரோட குடும்பம் இங்க வந்து தான் யூகேல செட்டில் ஆயிருக்காரு. அதனால அந்த நபருக்கு திருமணம் பண்ணி கொடுத்துறாங்க. ஏன் திருமணத்துக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை வீட்டு சைடை இந்த மணப்பெண் ஜஸ்ட் ஒரே ஒரு டைம் தான் பார்த்திருக்காங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, பதினாறு வயசுல அந்த டீனேஜ் பருவத்துல என்ன மாதிரிலாம் ஒரு மெச்சூரிட்டி இருக்கும். பட் அப்பா அம்மாவோட வற்புறுத்தல் காரணமா அவரை திருமணம் பண்ணிட்டு தன்னோட மாமியார் வீட்டுல ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறதுக்காக போறாங்க. இந்த பதினாறு வயசு பொண்ணு திருமணம் பண்ணிட்டு போன அந்த மாப்பிள்ளையோட வீட்டுல மொத்தமே நாலு பேர் தான் இருக்காங்க. அதாவது அந்த மணப்பையனோட அப்பா பல வருடங்களுக்கு முன்னாடியே இறந்து போனதுனால இப்போ அவங்க அம்மா மட்டும்தான் வீட்டுல பெரியவங்க ஸ்டேஜ்ல இருக்காங்க.
பஜன்கார் அத்வால் அப்படிங்கிற அந்த விடோ தான் இந்த குடும்பத்தையே ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. என்னதான் ரெண்டு பெரிய பசங்கள் இருந்தா கூட ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு இன்னொரு தங்கையும் இருக்கு. அவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகல. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு போன இந்த பையனோட பேரு சுக்தேவ் சிங். அவனுக்கு ஒரு சகோதரர் இருக்காரு, அவரோட பேரு ஹர்தேவ் சிங். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, பஜன் கார். மொத்தம் ஒரு நாலு பேர் இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க அஞ்சாவது நபரா அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. சுர்ஜித் கார் இவரை திருமணம் பண்ணிட்டு போன முதல் நாள்ல இருந்து அந்த வீட்டுல பலவிதமான கொடுமைகளையும் சித்திரவதைகளையும் அனுபவிக்கிறாங்க. அதுவும் அவங்க மாமியார் தான் முழு காரணமா இருக்காங்க. சின்ன பெண் வீட்டுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்காங்க, சமைக்க சரியா தெரியாது, வீடை கிளீன் பண்ண சரியா தெரியாது. அதை சொல்லி கொடுத்து அவங்கள பழக்காம வீடை சரியா கிளீன் பண்ணலைன்னா போட்டு அடிக்கிறது, ஒரு நாள் ஃபுல்லா நிக்க வச்சு சமையல் பண்ண வைக்கிறது, வீட்டுக்கு வர்ற வேலைக்காரங்களை நிப்பாட்டிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் இவங்களே பண்ண சொல்றதுன்ட்டு அந்த மாமியாரோட கொடுமை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. ஒரு பதினாறு வயசு பொண்ணால எவ்வளவுதான் தாங்கிக்க முடியும்? உடல் அளவிலும் துன்புறுத்துறாங்க, மனதளவிலும் துன்புறுத்துறாங்க. இதை பத்தி தன்னோட கணவர்கிட்ட போய் சொன்னா அவர் என்ன சொல்றாரு, எங்க அம்மா என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடங்கிறாரு. அதுக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ணா அவங்க கணவரும் இந்த பதினாறு வயசு சின்ன பொண்ணை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த சுர்ஜித் காரோட குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்களுக்கு மொத்தம் ரெண்டு சகோதரர் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இங்க இங்கிலாந்துல செட்டில் ஆகி பல வருடங்கள் ஆகுது. ஈவன் அவங்களோட ரெண்டு சகோதரர்களும் இங்கேயே தான் பிறந்து வளர்ந்தாங்க. வீட்டில் அவ்வளவு செல்லமா வளர்க்கப்பட்ட இந்த பெண் இங்க மாமியார் வீட்டில் வந்து கொடுமையான சித்திரவதைகளை அனுபவிக்கிறாங்க. பட் பல நாள் தன்னோட அம்மா அப்பா கிட்ட இதை பத்தி சொல்லாம இருந்தா கூட ஒரு ஸ்டேஜ்ல உடல் அளவுல இவங்களை ரொம்பவே துன்புறுத்த ஆரம்பிக்க விட்டு ஒரு நாள் இந்த சுர்ஜித் கார் என்ன ஃபீல் பண்றாங்க, தன்னோட அம்மா கிட்ட போய் சொல்லிட வேண்டியதான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, தட்ஸ் ஓகேமா, புதுசா கல்யாணம் ஆகி போனா அப்படிதான் இருக்கும், கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, எல்லாமே சரியாயிரும். வழக்கம் போல சொல்ற ஒரு டயலாக சொல்றாங்க. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா உன் கணவரும் சேஞ்ச் ஆயிருவாரு, உன்னோட மாமியாரும் உன்னை நல்லா புரிஞ்சுப்பாங்க, உன்னை தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துப்பாங்க, அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாரு, அவங்க என்ன கொடுமை பண்ணாலும் தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி தான் இவங்க அம்மா அப்பா திரும்பவும் அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கல்யாணமாகி சில வருடங்கள் கழிச்சு இந்த சுர்ஜித் அண்ட் ஹர்தேவ் சிங் அப்படிங்கிற தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. சரிப்பா, நம்மளுக்கு இப்போ குழந்தை பிறந்துருச்சு, இனிமேல் இந்த குழந்தைய வச்சு மாமியார் அட்லீஸ்ட் தான் மேல கொஞ்சமாவது இரக்கம் காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைக்கும் போது அங்கதான் எல்லாத்துமே முன்னுக்கு பின்முரணா நடக்க ஆரம்பிக்குது. அவங்க மாமியார் இந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் கூட அளவுக்கு அதிகமாக கொடுமைப்படுத்துறாங்க. அதாவது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா இனிஷியல் ஸ்டேஜில் நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு பார்க்கணும். இந்த சுர்ஜித் காருக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது, அவங்க மாமியாரும் சப்போர்ட் கிடையாது, கணவரும் சப்போர்ட் கிடையாது. நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து குழந்தைய பார்க்கணும், பகல் ஃபுல்லாக வீட்டு வேலையை பார்க்கணும். ஒரு நிமிஷம் கூட அவங்களால ரெஸ்ட் எடுக்க முடியல. ஈவன் இடைப்பட்ட இந்த நேரத்தில் அந்த குழந்தை எப்பயாவது அழுதுச்சுன்னா அது அவங்க மாமியாரோட தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அவங்க மாமியார் உடனே வந்து இவங்களை தான் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த சுர்ஜித் காரோட வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய மாற்றமும் நிகழவில்லை. இந்த மாதிரி மருமகளை கொடுமைப்படுத்துற எல்லா குடும்பத்துக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய இருண்ட பக்கம் இருக்கும். வெளி உலகத்துக்கு ஒரு மாதிரி வாழ்க்கையை வாழவாங்க, பட் உள்ளுக்குள்ள வந்த அவங்களோட கொடூர முகமே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க எங்கேயாவது கோயிலுக்கு போனாலோ இல்லை இவங்களுக்கு சொந்தக்காரங்க எங்கேயாவது வெளியில பார்த்தாலோ பரவாயில்லையே நல்ல பையன் இருக்கான், கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறந்துருச்சு, ஸோ குடும்பம் சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டும். பட் இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய கொடூரம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத யாராலையுமே துளி கூட யூகிக்க முடியாது. வெளியில பார்க்கும்போது ஆகா சூப்பரான அத்வால் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் வீட்டுக்குள்ள வந்தா இந்த சின்ன பெண்ணை அவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துறாங்க. இப்படியே பொறுத்து பொறுத்து பார்த்த இந்த சுர்ஜித் கார் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இதுக்கு மேல இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தா நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும், அதனால நம்மளுக்குன்னு வாழ்க்கையில ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும். அப்போ இந்த வீட்டை விட்டு சில மணி நேரம் நம்ம வெளியில போயிட்டு வந்தாலே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரே வழி என்ன, வேலைக்கு போறது. சரி ஓகே, இதுக்கு கணவர் மாமியார் ஒத்துப்பாங்களான்னு தெரியல, பட் இருந்தாலும் ஒரு நல்ல வேலை தேட ஆரம்பிக்கலான்னு கஷ்டப்பட்டு வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலாக அவங்களுக்கு ஹீத்ரூ ஏர்போர்ட்ல ஒரு கஸ்டம் ஏஜென்ட்டா வேலை கிடைக்குது. அந்த வேலை பார்க்க போற எட்டு மணி நேரம் தான் அவங்க வாழ்க்கையில அவ்வளவு நிம்மதியான சந்தோஷமான நிமிடங்களா இருந்திருக்கு. இது வரைக்கும் தான் வீட்டுக்குள்ளே இருந்தோம், தனக்குன்னு யாருமே சப்போர்ட் இல்லாம இருக்கும்போது இப்போ புதுசா வெளியில வேலைக்கு போகும்போது அங்க நிறைய கூட வேலை பார்க்குற கோ ஒர்க்கரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும். அப்ப எல்லார்கிட்டையும் தன்னோட வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது எல்லாரும் இவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றாங்கன்னா, யாராவது இப்படி கொடுமைப்படுத்துற மாமியார் கிட்ட போய் இருப்பாங்களா, சீ நீ நல்லா வேலை பார்க்குற, குழந்தை இருக்கு, நீ எதுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கணும், பேசாம வெளியில வந்துரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்ல விட்டு இவங்களுக்கு அது ஒரு பெஸ்ட் ஐடியாவா தோணுது. அதனால ஒரு நாள் என்ன பண்றாங்க, இந்த வீட்டை விட்டு யாருக்கிட்டையுமே சொல்லாம கொள்ளாம ஓடி வந்துடுறாங்க தன்னோட குழந்தைய தூக்கிட்டு. இதுல அந்த மாமியாருக்கும் அவங்க கணவருக்கும் கடுமையான டிசப்பாயின்மெண்ட் ஆகுது. சரி, நம்ம குடும்பத்தோட பேரையே கெடுத்துட்டாலே, இப்படி வெளியில போய் தனியா ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காளே, நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க மாமியாரும் சரி கணவரும் சரி பல முறை இவங்களை சந்திச்சு ஈவன் ஒரு த்ரெட்டனிங் மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணி கூட வீட்டுக்கு ஒழுங்கா வந்து சேரு, இப்படிலாம் தனியா இருக்கிற வேலை வச்சுக்காதன்னு சொல்லி வார்னிங் கொடுக்குறாங்க. ஈவன் அவங்க கணவர் லிட்டரலா கெஞ்ச கூட ஆரம்பிச்சாரு. Because அவருக்கு இது ஒரு மிகப்பெரிய கௌரவ பிரச்சனையா இருக்கு. அப்ப இந்த சுர்ஜித் கார் தன்னோட கணவர் கிட்ட ஒரு கண்டிஷன் போடுறாங்க. சரி, நான் உன் கூட வந்து வாழ்றேன், அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், உங்க அம்மா கூட என்னால வாழ்க்கையை வாழ முடியாது, அவ்வளவு கொடூரமான ராட்சசி கூட ஒரு செகண்ட் கூட என்னால இருக்க முடியாது, நம்ம ரெண்டு பேரும் தனி குடுத்தனம் வர்ற மாதிரி இருந்தா நான் வர்றேன், அதுக்கு நீ ரெடியான்னு கேட்கிறாங்க. இவரும் பல முறை யோசிச்சு பார்த்தாரு, தன்னோட குடும்ப கௌரவத்துக்காக சரி ஓகேங்கிறாரு. அவங்க அம்மா கிட்டையும் எப்படியோ பேசி சமாதானம் வாங்கிட்டு அவங்க அம்மா வீடு எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்துல பக்கத்து ஸ்ட்ரீட்லயே இன்னொரு வீடு எடுத்து தன்னோட மனைவியை திரும்ப கூட்டிட்டு வந்து திரும்பவும் அந்த குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போது இந்த தம்பதிகளுக்கு உள்ள இடைப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆயிட்டு வருது. இந்த டயத்துல இவங்களுக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்க ஆரம்பிக்குது. பட் இவ்வளவு குழந்தை பிறந்து ஆனா கூட மாமியார் விட்டு தனியா வந்தா கூட அந்த மாமியார் பக்கத்து வீட்டுல இருந்தும் குடைச்சல் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இந்த பெண்ணுக்கு இன்னுமே அவ்வளவு தொந்தரவு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதுவும் இப்ப அவங்க கணவர் வேற விதமா பிரச்சனை பண்றாரு.
தன்னோட மனைவி ஓகே ஹீத்ரூ ஏர்போர்ட்டுக்கு வேலைக்கு போறா, ஒருவேளை அவளுக்கு அங்கே யாரு கூட தொடர்பு ஏற்பட்டிருக்குமோ, ரெண்டாவதா பிறந்த குழந்தை இது தன்னோட குழந்தை தானா அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அவரோட மனசு முழுவதுமா எதை நம்புது அப்படின்னா தன்னோட மனைவிக்கு இன்னொரு ஆண் கூட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் உறுதியா நம்புறாரு. தன்னோட மனைவி யார்கிட்ட ஃபோன் பேசுறாங்க, ஈவன் அவங்க ஆஃபீஸுக்கு கிளம்பி போகும்போது கூட பின்னாடி காரை எடுத்துட்டே போய் ஃபாலோ பண்ணிட்டு யாரையெல்லாம் தன்னோட மனைவி பார்க்குறா, யார் கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றா, பிரைவேட்டா யாரையாவது மீட் பண்றியா அப்படின்னு தன்னோட மனைவியை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் அவங்க மனைவிக்கு இது தெரிஞ்சு போச்சு. இதுல பயங்கரமா ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டாங்க. அது வரைக்கும் தான் இன்னொரு ஆண் கூட ஒரு தொடர்பு வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சே பார்க்கல. இப்ப தன்னோட கணவர் சந்தேகப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்படிப்பட்ட மாமியார் நம்மளுக்கு தேவையில்லை, இப்படிப்பட்ட கணவனும் நம்மளுக்கு தேவையா, இவனால தனக்கு வாழ்க்கையில என்னைக்காவது நிம்மதி இருந்திருக்கா, ஸோ நம்ம ஏன் இந்த திருமண பந்தத்திலிருந்து வெளியில வந்து இன்னொரு நபரை திருமணம் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடாதுன்னு ஒரு ஐடியா வந்ததுனால இப்போ இந்த சுர்ஜித் காரோட மனசும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. இனிஷியலா ரொம்ப நல்ல பொண்ணா இருந்தவங்கள அப்படியே ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கார்னருக்கே தள்ளிட்டு அவங்களையும் வேற மாதிரி திங்க் பண்ண வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கரெக்டாக இவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஆணோட அவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. அவரும் இவங்க மேலே இரக்கமாக நல்ல ஃப்ரெண்டாக பழகுறதுனால அவர் மேலே இவங்களுக்கு ஒரு இனம் புரியாத காதல் ஏற்பட ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜில் அந்த நபரை காதலிக்கிறாங்க. அவரையே திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தன்னோட கணவர்கிட்ட வந்து டிவோர்ஸ் கேட்குறாங்க. இதுல ஒட்டுமொத்த அந்த கணவரோட குடும்பமும் மாமியாரும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. Because தன்னோட மருமகள் இன்னொரு வீட்டில் போய் தனியா இருக்காங்கிறதே கௌரவ குறைச்சலா நினைக்கிறாங்க. இப்போ வந்து டிவோர்ஸ் கேட்கிறாளே அப்படிங்கிறத அவங்க மாமியாரால அக்செப்ட் பண்ண முடியல. அப்போ அவங்க பையன் கிட்ட என்ன சொல்றாங்க, அவ எதுக்காக டிவோர்ஸ் கேட்கிறா, நீ நல்லா விசாரிச்சியான்னு கேட்டதுக்கு அப்போ அந்த பையன் என்ன சொல்றாரு, என்னோட மனைவிக்கு இன்னொரு ஆண் கூட தொடர்பு இருக்குங்கிறத சொல்ல விட்டு இந்த மாமியாருக்கு வந்தது பாருங்க கோபம். ஆஹா, இப்படி ஒரு பொண்ணை கூட்டு வந்து நம்ம குடும்ப கௌரவமே கெட்டு போச்சேன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பிரச்சனை பண்றாங்க. இந்த டயத்துல இந்த வீட்டுல இருக்க ரெண்டாவது பையனுக்கும் திருமணம் நிச்சயமாகுது. அதாவது இந்த சுர்ஜித்தோட கணவரோட தம்பி ஹர்தேவ் அப்படிங்கிற நபருக்கு சப்ஜித் அப்படிங்கிற இன்னொரு பெண்ணை நிச்சயம் பண்றாங்க. அப்போ அவங்க மாமியார் இந்த மருமகளை எப்படி சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்தை கூட்டிட்டு வராங்கன்னா, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டும், பட் இந்த கல்யாணத்துக்கு நீ வந்து இருக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாத்துலயும் குடும்பத்துல அசிங்கமா பேசுவாங்க, இந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு போயிருன்னு சொல்ல விட்டு வெளி உலகத்துக்காக சுர்ஜித் காரும் இந்த கல்யாணத்துக்கு வந்து அதை நல்லபடியா நடத்தி கொடுத்துட்டு போறாங்க. இந்த ரெண்டாவது மருமகளும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சுர்ஜித் கார் என்ன மாதிரி ஒரு கொடுமையை அனுபவிச்சாங்களோ அதே கொடுமையை தான் அந்த மாமியார் கிட்ட இருந்து அவங்களும் அனுபவிக்கிறாங்க. என்னதான் சர்ஜித்துக்கும் ஒரு குழந்தை பிறந்தா கூட கிட்டத்தட்ட சுர்ஜித்தை எப்படி ஒரு கொடுமைப்படுத்துறாங்களோ, வீட்டு வேலை செஞ்சு குழந்தைய இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களே பார்க்க வச்சு சரியா சாப்பாடு தூக்கம் இல்லாம இந்த ரெண்டாவது மருமகளையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல வெளியில போன சுர்ஜித் கார் இன்னொரு நபர் கூட தொடர்புல இருக்காங்க, வீட்டுக்கு வர மாட்டேன்ட்டாங்க. சில வருடங்கள் போராடி பார்த்தா கூட இந்த சுர்ஜித் காரோட மனசு மாறவே இல்லை. எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நிக்கிறாங்க.
அப்போ இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் உட்காந்து பிளான் பண்றாங்க. அதுவும் அந்த குடும்பத்தோட அம்மா பஜன்கார் அத்வால் அப்படிங்கிற பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே கவனமாக கேட்டுக்கோங்க, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு. இந்த வீட்டுக்கு முதல் மருமகளா வந்தவ அந்த கௌரவத்தை சிதைச்சுக்கிட்டு இப்ப இன்னொரு ஆணோட தொடர்புல இருக்கா. அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அந்த மருமகளை போட்டு தள்ளிடலான் இருக்கேன். Because அவ இன்னொரு நபரை திருமணம் பண்ணிட்டு போனா ஒட்டுமொத்த குடும்பமும் தலை குனிய வேண்டியிருக்கும். அதுக்கு பதிலாக அவளை நான் போட்டு தள்ளிடலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன், அதுக்கு நீங்களாம் என்ன சொல்றீங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சுர்ஜித் காரோட கணவர் என்ன சொல்றாரு, நான் இதுக்கு முழுமையான சம்மதம் தெரிவிக்கிறேன், என்னோட மனைவி இந்த குடும்பத்தோட பேரையே கெடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ இந்த கணவரோட தம்பி என்ன சொல்றாரு, நீங்களும் அண்ணனும் என்ன முடிவு எடுத்தீங்களோ அது எனக்கு ஓகே அப்படிங்கிறாங்க. பட் இது எல்லாத்தையும் பக்கத்தில் உட்காந்து கேட்டுட்டு இருக்க இந்த வீட்டுக்கு வந்த ரெண்டாவது மருமகள் அந்த பெண்ணுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நாளைக்கு இந்த முதல் மருமகளுக்கு போட்ட மாதிரி நம்மளுக்கும் ஏன் ஸ்கெட்ச் போட மாட்டாங்க, இப்படி ஒரு வீட்டில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் தான் அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாகுது. பட் அதே டயத்தில் இவங்கெல்லாம் முடிவு எடுத்துட்டா அவங்க என்ன சொல்ல முடியும்? அதனால ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த முதல் மருமகளை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பிளான் பண்றாங்க. அப்ப இந்த அம்மா பஜன்காருங்கிற மாமியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ பஞ்சாப்ல ஒரு திருமணம் நடக்க போகுது, நம்ம சொந்தக்காரங்கிறதுல ஒரு திருமணம் இல்ல ரெண்டு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு நான் இவளை கூட்டிட்டு போறேன், எப்படியோ சமாதானப்படுத்தி இந்தியா கூட்டிட்டு போறேன், அங்க இந்தியால வச்சு போட்டு தள்ளுறதுக்கு பக்காவா ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாமியார் நடிச்சு ரொம்ப நல்ல பெண்மணி மாதிரி அந்த மருமகளை கான்டாக்ட் பண்றாங்க. இப்போ மருமகள் சுர்ஜித் கார்கிட்ட இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருமா ஆயிரம் பிரச்சனை இருக்கு, உனக்கு என் பையனுக்கு ஒத்து வரல, சரி நான் உனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சுர்ஜித் காருக்கு பயங்கர சந்தோஷமாச்சு. இந்த குடும்பத்திலேருந்து நம்ம போனா போதுண்டா, வெளியில போய் ஒரு நிம்மதியா வாழ்க்கையை வாழலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. சரி எதுக்காக உங்களோட மனசு மாறிச்சு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இந்த மாமியார் என்ன சொல்றாங்க, சரி ஓகேம்மா பிடிக்கல அதனால நீங்க பிரிஞ்சு போங்க, பட் எனக்கு நீ ஒரே ஒரு ஃபேவர் மட்டும் பண்ணணும். இது வரைக்கும் உன்னை மருமகள் அப்படின்னு நான் இந்தியா கூட்டிட்டு போனதே கிடையாது. இப்போ நம்ம சொந்தக்காரங்களில் ரெண்டு திருமணம் நடக்க போகுது, நீ அந்த திருமணத்துக்கு மட்டும் வந்து தலையை காட்டிட்டு போயிட்டேனா அதுக்கப்புறம் இங்கே வந்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உனக்கு நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துறேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, அட்லீஸ்ட் இந்தியாவில் எங்களோட குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த சுர்ஜித்கார் என்ன சொல்றாங்க, அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எனக்கு நீங்கள் டிவோர்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் என்ன வேணாலும் பண்றேன், நான் இந்தியாவுக்கு வர ரெடி அப்படிங்கிறாங்க. என்னமோ தனக்கு டிவோர்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு போறதுக்கு ரெடியா இருந்த சுர்ஜித் காருக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்ப தெரிஞ்சிருக்கல. ஸோ இந்த மாமியார் மருமகள் என்ன பிளான்ல இருக்காங்கன்னா, டிசம்பர் மாசம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருஷம் லண்டன்ல இருந்து கிளம்பி பஞ்சாபுக்கு போயிட்டு டிசம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி ரிட்டர்னுக்கு வர்ற மாதிரி பிளான். இடைப்பட்ட இந்த ரெண்டு வாரத்துல தான் அந்த பஞ்சாப்ல வச்சு போட்டு தர்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. இதை பத்தி இவங்க ரெண்டாவது மருமகளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க மனசு கேட்கல, இந்த பெண்ணோட உயிரை எப்படியாவது காப்பாற்றணும்ட்டு யூகேல கிரைம் ஸ்டாப்பர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரைவேட்டான ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது எங்கெல்லாம் ஏதாவது கிரைம் நடக்க போகுதுன்னா அனானிமஸாக அவங்களுக்கு நம்ம ரிப்போர்ட் கொடுத்தோம்னா அந்த கிரைம் அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த கிரைம் ஸ்டாப்பருக்கு இவங்க ஒரு கால் பண்ணி சொல்றாங்க. அவங்க கிட்ட இருந்து சரியா எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. சரி, லோக்கல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. இந்த மாதிரி எங்க வீட்டில் இந்த மாதிரிலாம் பிளான் பண்றாங்க, மூத்த மருமகளை போட்டு தள்ளுறதுக்கு அவங்கள காப்பாத்துங்கன்னு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரையும் லோக்கல் போலீஸ் ரொம்ப சீரியஸாகவே எடுத்துக்கல. Because இவங்க டைரக்டா போலீஸ் கிட்ட போறதுக்கு பயப்படுறாங்க. Because நம்ம ஏதாவது போய் பண்ணி மாட்டிக்கிட்டோம்னா முதல் மருமகளுக்கு போட்ட பிளானை தான் நமக்கும் போடுவாங்கன்ட்டு இவங்க மறைமுகமா இன்டைரக்டா அந்த சுர்ஜித்காரை காப்பாத்துறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கூட இவங்களோட முயற்சி எதுவுமே பலனளிக்கல. ஃபைனலா டிசம்பர் மாசம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருஷம் பஜன்காருங்கிற இந்த மாமியாரும் சுர்ஜித் கார் அப்படிங்கிற இந்த மருமகளும் ரெண்டு பேர் மட்டும் பஞ்சாபுக்கு கிளம்பி போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு ரெண்டு வெட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபைனலா பதினெட்டாம் தேதி இந்த மாமியார் மட்டும் தனியா வர்றாங்க. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தன்னோட பொண்ணுகிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லைன்னு சுர்ஜித் காரோட அப்பா இந்த மாமியாருக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. உங்களோட தானே என்னோட பொண்ணு பஞ்சாப்க்கு வந்தா, என்னாச்சு, அவ இன்னுமே வரலையான்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல நான் ரெண்டு வாரத்துல வந்துட்டேன், அவ ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா, பட் யாரை பார்க்க போனான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து ஒரு பத்து நாள் ஆச்சு, அப்பவும் சுர்ஜித் கார் வரலன்ட்டு அவங்க அப்பா திரும்பவும் ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. பட் இந்த டைம் இந்த மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சொல்லவே வாய் கூசுது, உங்க பொண்ணுக்கு பஞ்சாபுக்கு போன இடத்துல ஒரு நபரோட பழக்கம் ஏற்பட்டு அந்த நபரோடைய ஓடி போயிட்டா, உண்மையிலேயே எங்க குடும்ப கௌரவமே போச்சு அப்படிங்கிற மாதிரி சுர்ஜித் காரோட அப்பா கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதை அவர் நம்புறதுக்கு ரெடியா இல்லை. Because தன்னோட பொண்ணு அப்படி பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இங்க லண்டன்ல ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டு திடீர்னு பஞ்சாபுக்கு போன இடத்துல ஒரு நபர் கூட ஓடி போயிட்டேன்னு சொன்னா என்னால நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. சுர்ஜித் கார்ட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரலன்ட்டு இந்த அப்பா பிளஸ் அவங்களோட சகோதரர் ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து லண்டன் போலீஸ்ல தன்னோட சகோதரி மிஸ் ஆயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. பட் இப்ப இந்த சுர்ஜித் காரோட குடும்ப உறவுகள் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாமியாரை நம்பிதான் என் பொண்ணு போனா, ஏற்கனவே கணவனுக்கும் மனைவிக்கும் அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்க தான் என்னோட பொண்ணை ஏதோ பண்ணிட்டாங்க இந்தியாவில் வச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்போ போலீஸும் அவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. பட் இந்த மாமியார் கணவர் எல்லாரும் சொல்றது இதான், அவளுக்கு இன்னொரு ஆணோட தொடர்பு ஏற்பட்டுச்சு, அவங்களுடைய ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் பயங்கரமா ஸ்ட்ரக் ஆகி நின்ட்டாங்க. Because அவங்க காணாம போனதுக்கும் எந்த தடயமும் இல்லை, இன்கேஸ் அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா அதுக்குரிய தடயமும் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கிரைம் எங்க நடந்திருக்கலாம்ங்கிற மாதிரி திங்க் பண்றாங்கன்னா இந்தியால. ஸோ இங்க உட்காந்துட்டு யூகே போலீஸ் என்ன பண்ண முடியும்? அதனால இவங்களும் பொறுமையா வெயிட் பண்ணி பார்க்கறாங்க, ஏதாவது தடயம் கிடைக்கான. எந்த தடயமும் கிடைக்கல. இந்த டயத்துல இவங்க காணாம போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு இவங்க கணவர் சுர்ஜித் கார் மேல ஒரு லட்சம் பவுண்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து வச்சிருக்காரு. அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. பட் இன்சூரன்ஸ் கம்பெனி அதுக்கு டினை பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் இன்சூரன்ஸ் மணியை கிளைம் பண்ண ட்ரை பண்ணதுனால இப்போ சந்தேகப்பட்டு இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் லண்டன் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. பட் ஒரே ஒரு நாள் தான் வச்சு விசாரிக்கிறாங்க.
எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறதுனால ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இப்படியே சில வருடங்கள் உருண்டோடி போது இந்த வழக்குல எந்த ஒரு ப்ராக்ரஸும் இல்லை. சுர்ஜித் கார் எங்க போனாங்கன்னு தெரியல, இல்ல இந்தியாவுக்கு போன இடத்துல அவங்களுக்கு என்ன நடந்ததா, அவங்க உடல் கிடைச்சதா, இல்ல ஒரு ஐ விட்னஸா, எந்த ஒரு தடயமும் இல்லை, எந்த ஒரு சஸ்பெக்டும் இல்லை. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது. நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது, ஏன் மாதங்கள் பல வருடங்கள் கூட ஆகுது. இந்த சுர்ஜித் காருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம அவங்க வழக்கோட ப்ராக்ரஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவாகி கம்ப்ளீட்டா கோல்டு கேஸ் ஆயிருது. இந்த டயத்துல இந்த வீட்டுல ரெண்டாவதா வந்த மருமகளுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சா கூட ஒவ்வொரு நாளும் உயிரை கையில பிடிச்சிட்டு தான் இந்த வீட்டுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் அவங்களோட ஆங்ஸைட்டி அதிகமாகி அடிக்கடி பேனிக் அட்டாக் வர ஆரம்பிக்குது. அந்த பொண்ணை என்ன பண்ணாங்கன்னு தெரியாது, நாளைக்கு அதையே நம்மளுக்கும் ஏன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற பய உணர்வு வர விட்டு ஒரு ஸ்டேஜில் வெறுத்து போயிட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருஷம் என்ன பண்றாங்க, நேராக தன்னோட வீட்டுக்கு போயிட்டு தன்னோட அப்பா கிட்ட என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்றாங்க. அவங்க அப்பாக்கே பயங்கர ஷாக் ஆயிடுது. இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே தன்னோட பொண்ணை வந்து போய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒன்று பண்ணலாம், ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு இந்த ரெண்டாவது மருமகள் அந்த ரெண்டாவது மருமகளோட அப்பா ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்ன நடந்ததுங்கிறத எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த வீட்டில் அந்த ரெண்டு அந்த முதல் மருமகளை தூக்குறதுக்கு என்ன மாதிரி பிளான் போட்டாங்க, பட் இந்தியாவில் போய் என்ன நடந்தது அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது மருமகளுக்கு தெரியல. பட் இவங்க தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத இவங்க தெளிவாக சொன்னதுனால இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பட் இந்த டைம் இந்த ரெண்டாவது மருமகளோட ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்தியாவுக்கு விசாரணைக்காக போறாங்க. அப்படி விசாரிக்க போன இடத்துல இந்த சுர்ஜித் காருக்கு என்ன நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. அதாவது சுர்ஜித் காரை திருமணத்துக்குன்னு எங்க மாமியார் கூட்டு போயிருக்காங்க. ரெண்டு திருமணம் முடிய விட்டு ஒரு கார்ல இந்த மாமியார், மருமகள், அந்த மாமியாரோட சகோதரர், அதுக்கப்புறம் ஒரு டிரைவர், மொத்தம் நாலு பேரும் போயிருக்காங்க. ஒரு இடத்துல இந்த மாமியார் எனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த மாமியாரோட சகோதரர் ஒரு நபர் இருந்திருக்காரு. அவரும் இந்த சுர்ஜித் கார் அதுக்கப்புறம் டிரைவர் மூணு பேரும் போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல குடிக்க எனக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு இளநீ வாங்கி தந்து அதுக்குள்ள சில மயக்க மருந்தை கொடுத்து இந்த சுர்ஜித் கார் கொடுத்துருக்காங்க. இந்த சுர்ஜித் கார் குடிச்சவனே மயக்கமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மயக்க நிலையில இருக்கும் போதே இந்த மாமியாரோட சகோதரர் அந்த டிரைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சுர்ஜித் காரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி அவங்களோட உடலை ஒரு ஆத்துக்குள்ள தூக்கி போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அவங்களோட உடல் பாகங்கள் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த இன்சிடென்ட்டை பத்தி போலீஸ் தெரிய விட்டு அந்த மாமியாரோட சகோதரரையும் டிரைவரையும் அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்றாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிடுறாங்க.
இப்போ லண்டன் போலீஸ் இவங்க இந்தியாவிலிருந்து திரும்ப லண்டனுக்கு வந்து நடந்த எல்லாத்தையும் ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி சுர்ஜித் காரை கொலை பண்றதுக்கு இவங்க தான் பிளாட் பண்ணாங்க அப்படின்னு எல்லார் மேலையும் கொலை வழக்கு பதிவு பண்ணி இந்த வழக்கு லண்டன் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போகுது. என்னதான் சுர்ஜித் கார் இந்தியாவில் வச்சு கொலை செய்யப்பட்டாலும் அவங்க உடல் இறுதி வரைக்கும் கிடைக்காம இருந்தா கூட இந்த ரெண்டாவது மருமகள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக கருதப்பட்டு இந்த வழக்குல மூணு பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லப்படுது. மாமியார், கணவர், அதுக்கப்புறம் அந்த கணவரோட தம்பி மூணு பேருக்கும் லண்டன் நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கணவர், அந்த கணவரோட சகோதரர் ரெண்டு பேத்துக்குமே முப்பது வருடங்கள் கழிச்சு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாமியாரோட வயதை கருதி அவங்களுக்கு இருபது வருடங்கள் கழிச்சு பரோல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தண்டனையை கூட பதினஞ்சு வருடங்கள் கழிச்சு பரோல்ல போலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாமியார் ஜெயிலுக்குள்ள போகும்போது எழுபது வருடங்கள் ஆச்சு. ஃபைனலா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது ஜெயிலிருந்து பரோல்ல வெளியே வர்றாங்க. முழு ஆரோக்கியத்தோட வெளியில வர்றாங்க. இந்த மாமியார் இப்போ வரைக்கும் இருக்காங்க. அந்த கணவர், அதுக்கப்புறம் அந்த கணவரோட சகோதரர் ரெண்டு பேருமே இன்னுமே ஜெயிலில் இருக்காங்க. பிளஸ் இந்த சுர்ஜித் காரோட ரெண்டு குழந்தைகளையும் கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி அதுக்குரிய சைல்டு சர்வீஸ்ல கொடுத்தா அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது மருமகளுக்கு என்ன நிகழ்ந்ததுன்னா, இவ்வளவு தூரம் பண்ணியாச்சு, இனிமேல் அந்த குடும்பத்தில் எதுக்கு நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்திலிருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் இண்டிபெண்டா ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையில என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத பத்தி த ஷேம்டு அப்படிங்கிற பேர்ல ஒரு புக் எழுதியிருக்காங்க. ஈவன் லண்டன்ல அந்த புக்கு ரொம்பவே ஃபேமஸா சேல் ஆனது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நம்ம எல்லாருமே பார்த்தவொன்னே என்ன தோணும், இவ்வளவு கொடூரமான ஒரு மாமியார் அப்படின்னு தோணும். பட் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் குற்றவாளி அப்படின்னா கொலை செய்யப்பட்ட அந்த சுர்ஜித் காரோட அம்மா அப்பா தான். ஃபர்ஸ்ட் பதினாறு வயசுல, அது லண்டன் மாதிரி ஒரு ஊர்ல இருந்துட்டு பதினாறு வயசுல ஒரு பொண்ணை படிக்க வேண்டிய வயசுல போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவே மிகப்பெரிய குற்றம். ரெண்டாவது, அந்த சின்ன டீனேஜ் பொண்ணை அவ்வளவு தூரம் அடிச்சு துன்புறுத்தினதுக்கு அப்புறம் கூட இந்த வலியெல்லாம் தாங்கிட்டு நீ போய் அங்கதான் இருக்கணும்னு சொல்லி திரும்ப அந்த நரகத்துக்குள்ள அனுப்பி வச்சாங்களே. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் காரோட அம்மா அப்பா தான் முதல் குற்றவாளிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நான் இந்த கேஸ் மட்டுமல்ல, நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன். பெண் குழந்தைகளுக்கு நீங்க நகை சேர்க்குறீங்களோ பணம் சேர்க்குறீங்களோ அது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுங்க. சுதந்திரமா அவங்க போய் வேலை பார்க்கட்டும், இண்டிபெண்டா இருக்கணும். Because இந்த சுர்ஜித் கார் மாதிரி நம்ம பொண்ணுகளோட வாழ்க்கையும் நாளைக்கு நகல்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அவங்க ச ஒரு இண்டிபெண்ட்டாக நிம்மதியாக வாழணும்னா அவங்களுக்கு ஒரு வேலை வேணும், அதுக்கு எஜுகேஷன் வேணும், ரெண்டாவது தைரியம் வேணும். இது எல்லாத்தையும் சமாளிக்கிற தைரியத்தை சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். பட் இந்த சுர்ஜித் காரோட அம்மா அப்பா அதை ரெண்டையுமே அந்த குழந்தைக்கு கொடுக்காம தப்பு பண்ணிட்டாங்க. இந்த கேஸோட முன்னுரையில் நான் சொன்ன மாதிரி நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்கு, அதுலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. இந்த மாதிரி மாமியார் மருமகள் சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா யாரு மேல தப்பு ரைட்லாம் நான் சொல்ல வரல.
இன்கேஸ் ஒரு மருமகள் தன்னோட மாமியாரை தன்னோட சொந்த அம்மா மாதிரி பார்க்காம கொடுமைப்படுத்துறான்னு வச்சுங்களேன், மருமகள் மாமியாரை கொடுமைப்படுத்துகிற நிறைய கேஸும் நடந்திருக்கு. கண்டிப்பாக கர்மான்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக உங்களை ஹிட் பண்ணும். இன்னைக்கு நீங்கள் உங்கள் மாமியாருக்கு என்ன பண்ணுறீங்களோ அது நாளைக்கு உங்கள் மருமகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த ரிவர்ஸ் கேஸ் எடுத்துப்போம். இன்கேஸ் ஒரு மரு ஒரு மாமியார் தன்னோட வீட்டுக்கு வந்த மருமகளை தன்னோட சொந்த மகள் மாதிரி பார்த்துக்காம, மாமியார் மருமகளுக்கு சண்டை போகிறது வேற, பட் கொடுமைப்படுத்துறது வேற, அப்யூஸ் பண்ணுறது வேற, அவங்கள உடல் ரீதியாக தாக்குறது வேற, மன ரீதியாக தாக்குறது வேற. அதை தான் இந்த கேஸில் அந்த மாமியார் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒருத்தவங்க பண்ணாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கடவுள் வேற மாதிரி தண்டனை கொடுப்பாரு. இல்லை இவங்களுக்கு கொடுத்த மாதிரி ஒரு பெரிய கிரைமில் மாட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாமியாருக்கு ஒரு பொண்ணு இருக்கலாம். இவங்க எப்படி தன்னோட மருமகளை கொடுமைப்படுத்துறாங்களோ அதே கொடுமையை அவங்க பொண்ணும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால நம்ம ஒருத்தவங்களுக்கு கேடு விளைவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் கண்டிப்பாக யோசிச்சுக்கோங்க. அது எனி டைம் இப்போ இல்லாட்டா கூட எப்பயாவது ஒருக்க கண்டிப்பாக உங்களை திரும்பவும் ஹிட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த மாமியார் மருமகள் இல்லை யாராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் சண்டை போட்டிங்கன்னா இனிமேல் சண்டை போடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாருங்க. இந்த உலகத்தில் எல்லாரும் எவ்வளோ நாள் இருந்துட போகிறோம். We never know how much time we left in this world. எப்போ வேணாலும் யார் வேணாலும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறான், திடீர்னு போனால் கார்டியாக் அரெஸ்ட்ல இறந்து போகிறான். ஸோ இருக்கிற கொஞ்ச நாளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவா, குறை நிறை இல்லாத மனுஷனே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஒருத்தவங்ககிட்ட குறை இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் அவங்ககிட்ட இருக்க குறையை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலே அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள்கிட்டையும் குடும்ப உறவுகள்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.